Hello everyone, this is Anitha Sakthi. இது Romantic காதல் எபிசோட் நம்பர் 29. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். நம்மளோட ஹீரோ ஃபீவரில் படுத்திருப்பாரு. காலையில் விடிஞ்சதும் எழுந்து பார்த்தா அவரோட பணியாளங்க இருக்க மாட்டார். இவன் காலங்காத்தால எங்கே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு மேலேருந்து கீழே வந்து என் கூட வந்தவர் நீங்கள் பார்த்தீங்களான்னு சொல்லி கேட்க, ஓ அவனா காலையிலேயே போனானே. காலையிலையா, எத்தனை மணி இருக்குன்னு சொல்லி கேட்கும்போது ஒரு 4 மணி போல் போயிருப்பான். ஏன் இன்னும் வரலையா, எங்கே போனான்னு ஏதாவது சொல்லிட்டு போனானா? இல்லைப்பா, ஆனால் கேட் எப்போ மூடுவாங்கன்னு அவன் என்கிட்ட கேட்ட மாதிரி ஒரு ஞாபகம் அப்படின்னு அவர் சொன்னதை கேட்டு நம்ம ஹீரோ அங்கேருந்து கிளம்பிடுவார். ஒரு பக்கம் நம்மளோட ஹீரோயினி இன்னைக்கு செம்ம வருமானம், இன்னைக்கு லீவ் போட்டு ஷிஷியனை பார்க்க போகணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போதே, போவ போவ என்னோட வியாபாரத்தை கெடுத்துட்டு, அண்ணன் நீங்களா, என்ன அண்ணன் நீங்களா, என் கடையை நாசமாக்கிட்டு நான் யாருன்னு தெரியுமா, இந்த பஜாருக்கே சிங்கம், அப்பேற்பட்டவனை அசிங்கப்படுத்திட்டு நீ. ஐயோ அண்ணா, இவனுங்கெல்லாம் என்னோட ஹெல்பர்ஸ், இப்போ உன் கடையை எப்படி தூள் தூள் ஆக்குறாங்க பார்க்குறியா? ஐயோ அண்ணா அப்படி மட்டும் பண்ணுறாதீங்க, நான் கொஞ்சம் ஏழை பொண்ணு, என்கிட்ட கொஞ்சம் காசு இருக்கு. காசா, எவ்வளோ வச்சிருக்க? தரட்டா? எதுக்குன்னா ஆகும்ல, அதான் தோ வாங்கிக்கோங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கூடையிலேருந்து ஒரு பவுடர் எடுத்து அவனுங்க மூஞ்சில் அடிச்சுட்டு நம்ம ஹீரோயினி ஓட பார்ப்பாங்க. ஐய் என் மூஞ்சில என்ன கருமத்தியா அடிச்சிட்டா, முதல்ல அவளை பிடிங்கடா அப்படின்னு சொல்லி இவர் கத்துன உடனே நம்ம ஹீரோயினியை பிடிக்கிறதுக்கு அவனுங்க ரெண்டு பேரும் ஓட பின்னாடியே இவரும் ஓடிட்டு இருப்பாரு. அதே பஸார்ல மைண்ட்லயும் சரி ஃபியூச்சர்ல என்ன நடக்குதுன்னு சொல்ற ஒரு கூடாரம் இருக்கும். ஓனர் வெளியில போயிடுவாரு. அந்த நேரம் பார்த்து ஹீரோயினி போவ தப்பிக்கிறதுக்கு வழி தெரியாம கூடாரத்துக்குள்ள ஒளிஞ்சுப்பாங்க. அந்த வில்லனுங்களும் கூடாரத்தை சுத்தியே தான் இருப்பாங்க. அவ கண்டிப்பா இந்த இடத்த விட்டு எங்கேயும் போயிருக்க மாட்டா, பிரிஞ்சு போய் தேடுங்கடா, இன்னைக்கு அவ நம்ம கையில மாட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோயினி வெளியில போறதுக்கு பின்னாடி வழியை பார்க்கலான்னு பார்த்தா அந்த இடத்தையும் ஆட்கள் நின்றுட்டு இருப்பாங்க. எங்கடா போயிருப்பா, போறதுக்கு வேற இடமே இல்லடா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் நம்மளோட ஹீரோ அவரோட பணியாள தேடி வந்து ராத்திரியே வந்துட்டு இருக்கோம். அந்த கூடாரத்தை இவர் பார்ப்பாரு. சரி என்ன ஆனாலும் பரவாயில்ல கேட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு கூடாரத்துக்குள்ள வந்துருவாரு. ஹீரோயினி கிளம்புற நேரம் பார்த்து, நீங்க எதிர்காலத்தை சொல்றவராமே, அதுவும் இல்லாம மைண்ட்ல இருக்கிறதையும் சொல்வீங்களோ, அது உண்மையா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, நம்ம ஹீரோயினிக்கு போகிறதுக்கு வழியே இல்லாமல் சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திரை வழியாக பார்க்கும்போது சேம் வாய்ஸ் என்ட்ரி மாதிரியே இருக்கே, ஆனால் இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி அவங்களே பெனாத்திக்கிட்டு, சரி உங்களுக்கு என்ன சொல்லணும், யாரை பற்றி தெரிஞ்சுக்கணும் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்னோட ஒய்ஃபை காணோம், அவளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி கேட்பாரு. ஒய்ஃபா, சரி உங்களுக்கு முன்னாடி ஒரு டேபிள் இருக்குல்ல, அதில் நிறைய குச்சி இருக்கு, அதில் ஒன்று எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னதும் ஹீரோ எடுத்து ஹீரோயின் கிட்ட நீட்ட, இது பெருசாக ஒன்றும் சொல்லலை, ரேரான குச்சி தான், இது ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான் சொல்ல வருது அப்படின்னு சொன்னோன்னே, அது என்னதான் சொல்ல வருதுன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா? அதாவது நம்மளோட டெஸ்டினி எதுவும் முடிவு பண்ணுறதில்ல, உங்களோட எஃபெக்ட் தான் முடிவு பண்ணுதுன்னு இது சொல்லுது. நீங்கள் மைண்டை ரீட் பண்ணுவீங்கன்னு சொன்னாங்க, அப்போ என்னோட மைண்டில் என்ன ஓடுதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்க, இவன் என்ன தொடர்ந்து நம்மளை நோய் நோயின்னு கேட்டுகிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு ஹீரோயின் நினச்சிட்டு இருப்பாங்க. ஒரு பக்கம் அதோட ஓனரே வந்துருவாரு. யார் நீ, என்னோட ட்ரெஸ் போட்டு என்னோட கூடாரத்தில் என்ன பண்ணிட்டு இருக்க? ஐயோ ப்ளீஸுங்க, ரொம்ப எமர்ஜென்சி, சாரி, கத்தாதீங்க. ஹை, அவளோட குரல் உள்ள கேக்குதுடா, அவ அங்கதான் இருக்கணும், புடிங்க அப்படின்னு சொல்லிட்டு வில்லன்களும் அலர்ட் ஆயிடுவாங்க. நம்ம ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஹீரோ இருக்கிற திசை பக்கமே ஓடுவாங்க. நம்ம ஹீரோவும் ஹீரோயினையும் நோட் பண்ணிடுவாரு. எக்ஸ்யூவான் நீயா அப்படின்னு சொல்லிட்டு வில்லன்க நம்ம ஹீரோயினை துரத்த, வில்லன்க பின்னாடி அந்த ஃபார்ச்சூன் கார் துரத்த, அந்த ஃபார்ச்சூன் கார் பின்னாடி நம்மளோட ஹீரோ ஓடி வருவாரு. முடியல, அவ எந்த பக்கம் போனா? டேய் எங்கடா அவ, தேடுங்க. எக்ஸியோவான் நீ எங்க போயிட்ட? ஹீரோயினி ஒரு இடத்துல சேஃபா ஒளிஞ்சிட்டு இருக்கும் போது பின்னாடி இருந்து ஒரு கை வரும். நம்மளோட ஸ்ரீசியான் தான் வந்திருப்பாரு. நீயா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பிப்பாங்க. நல்ல நேரத்துல வந்த, இல்லைன்னா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? உன்னோட கடைக்கு போன நீ அந்த இடத்துல இல்லை, என்ன ஆச்சு? அது ஒரு கதை. ஆமா, நீ எப்படி நான் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்ச? என்னால கண்டுபிடிக்க முடியுமே. உன்னால கண்டுபிடிக்க முடியுமா? அது எப்படி என்ன நீ கண்டுபிடிச்ச? அதெல்லாம் அப்படிதான். சரி வா, இன்னைக்கு என் பிறந்த நாள்ல எனக்காக நீ என்ன சர்ப்ரைஸ் கொண்டு வந்திருக்க? கபாப் செஞ்சிருக்கியா? Chicken, mutton? இந்த பக்கம் ஹீரோ ஹீரோயினை தேடி தேடி பணியாளியை கண்டுபிடிச்சிருவாரு. நான் அவளை கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு ஆர்வமா சொல்ல, யாரை கண்டுபிடிச்சிங்க? மாஸ்டர், உங்களுக்கு ஜுரம் இன்னும் குறையவே இல்லை, அதனால தான் கண்டதையும் உளறீங்க. அவங்க இந்த வில்லேஜில் தான் இருக்காங்க அப்படின்னா நம்ம மறுபடியும் வருவோம். இப்போ உங்களுக்கு ரெஸ்ட் அவசியம். இல்லை இல்லை, நான் ரூமுக்கெல்லாம் வரமாட்டேன், நான் அவளை தேடி கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவாரு. ஆனால் நம்மளோட ஹீரோயினி அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க. இந்த மார்க்கெட்டுக்கும் அதாவது இந்த வில்லேஜுக்கும் வீட்டுக்குமே பயங்கர கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அவங்க காட்டுக்குள்ளே இருக்கிற வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. உனக்கான சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி அவர் காமிச்ச உடனே இவங்களுக்காக நிறைய டிஷ்ஷு நான்வெஜ்லேயே செஞ்சு வச்சிருப்பாரு. இவ்வளவும் எனக்கா? எப்படி இதெல்லாம் செஞ்ச? நானே இதெல்லாம் சமைச்சேன் பாத்தியா? அப்படியா? அப்புறம் இன்னொரு சர்ப்ரைஸும் உனக்காக காத்திருக்கு. இன்னொன்னா என்னது? கோல்டு செயினா? நீ முதல்ல போய் உக்காரு, என்னன்னு நான் சொல்கிறேன். சரி, என்னென்னவோ சொல்கிற. சரி கண்ணை மூடு. என்னவோ சொல்கிற. சரி செய்கிறேன். ஹே சீக்கிரம். 1 2 3. Happy birthday to you, happy birthday to you. நீயா ஏசியோ? நீ எப்படி? என்னோட அக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கணும், நீ எப்பயுமே வெல்த்தியாக இருக்கணும், அப்புறம் நீ ரொம்ப பியூட்டியாகவும் அப்புறம் ரொம்ப கார்ஜியஸாகவும் இருக்கணும். இதான் என்னோட விஷயம். ரொம்ப நன்றி. சரி நீ எப்படி வந்த? முதல்ல உட்காரு, உட்காந்து பேசுவோம். முதல்ல நீ மனசுல நினச்சிக்கிட்டு இந்த கேண்டில ஊது, அப்பதான் நினைச்சது நடக்கும். சரி நான் சொல்றேன், நான் இன்னைக்கு போல என்னைக்குமே சந்தோஷமா இருக்கணும், ஒவ்வொரு நாளுமே என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினி எல்லாரும் சேர்ந்து ஊதுவாங்க. சரி சரி பேசுனது போதும், ஊதுனது போதும், சாப்பிடுங்க. ரொம்ப நன்றி சிஷ்யான். பரவாயில்ல பரவாயில்ல, என்னை ஓவரா புகழாத, நான் என்ன பெருசா செஞ்சுட்டேன். ஷீஷியானும் நம்மளோட குடும்ப ஆள் தானே. அது இருக்கட்டும், நீ எப்படி வந்த உன்னை பற்றி சொல்லு. நான் ரீசெண்ட் டைம்ல ரொம்ப பிஸி, ஏன்னா மெடிக்கல்ல நான் டாக்டர் ஆயிட்டல்ல. அதுக்கு முன்னாடி உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். இந்த தத்திக்கு இது சமைக்க தெரியாதே, அதான் நான் சமைச்சு கொடுத்தேன். போய் சொல்ற, இவன் எனக்கு சமைச்சே கொடுக்கல. உண்மையாடா? இல்லக்கா, நான் சொல்றதா உண்மை. சரி, உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இதுக்கு முக்கிய காரணமே ஷீஷியான் தான். இவன் கூட இருக்கிறது நீ தான் கொடுத்து வச்சிருக்கணும்.
ஏ அதெல்லாம் இருக்கட்டும், எதுக்கு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு, சாப்பிடுங்கப்பா. சரி சரி சரி, டேஸ்ட்டு பார்ப்போமா? ஒரு பக்கம் நம்மளுடைய ஹீரோ பவுல் நிறைய சாப்பாடை வச்சுக்கிட்டு ஹாப்பி பர்த்டே எக்ஸியான், இந்த பிறந்த நாளுக்கு என்னால் உன் கூட இருக்க முடியல, கண்டிப்பாக என்னோட விஷயம் அடுத்த பிறந்த நாளுக்காச்சும் உன் கூட நான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிகிட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் நம்மளோட ஹீரோயினை காமிப்பாங்க. அவங்க சாப்பிட்டு முடிச்சு ரிலாக்ஸாக உட்காந்துட்டு இருக்கும் போது எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி, நீ எனக்கு நிறைய உதவி செஞ்சுருக்க, இன்னைக்கு உன் டீமை விட்டுட்டு தானே இதெல்லாம் நீ செஞ்ச, அது எப்படி உனக்கு தெரியும், பின்ன இவ்வளோ டிஷ்ஷு செஞ்சுருக்க, அதுக்கெல்லாம் எவ்வளோ டைம் ஆயிருக்கும்னு எனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு நம்ம ஹீரோயினி சொல்ல, அதுவும் சரிதான், நீ புத்திசாலிதான், ஆனால் எனக்கு ஏதாவது ரிவார்டு தர மாட்டியா என்ன? ரிவார்டா? என்ன வேணும் சொல்லு, தந்துட்டா போச்சு. உனக்கு நான் என்ன கேட்பேன்னு தெரியாதா? இப்போ நம்ம தனியாக தானே இருக்கோம், நீ கேட்க வேண்டியதை டைரெக்டாகவே கேட்கலாமே. சரிதான், நான் சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணை காதலிச்சுன்னு சொன்னேன். அந்த பொண்ணுக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுக்க நான் தயாரானேன். ஏன்னா அவளோட முகம், பேச்சு, சிரிப்பு எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவகிட்ட என்னால் க்ளோஸ் ஆக முடியல. ஆனால் எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிது, அது மறுபடியும் கிடைக்குமான்னு. அப்படி பேசிக்கிட்டே ஒரு பூவை பறிச்சுட்டு, எக்ஸியோவான், நான் உன்னை விரும்புகிறேன், will you marry me, எனக்கு ஒரு சான்ஸ் கொடுப்பியா நீ அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, நம்ம ஹீரோயினுக்கு இது கேட்டவொடனே முகம் மாறி போய், என்ன மன்னிச்சிரு சிஷ்யான், அது மட்டும் என்னால் முடியாது அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க. சரி பரவாயில்ல விடு, இந்த வாட்டி நீ என்னை ரிஜெக்ட் பண்ணிட்ட, இன்னும் எனக்கு டைம் இருக்குது, நான் நெக்ஸ்ட் பர்த்டே அப்போ ட்ரை பண்ணுவேன், சரி இந்த பூவை பர்த்டே கிஃப்டாவாச்சும் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு மனசில் உள்ள கஷ்டத்தை மறைச்சிக்கிட்டு அவர் முகத்தில் சிரிப்பை மட்டும் காமிச்சிட்டு இருப்பாரு. ஒரு பக்கம் இதெல்லாம் நினைக்கும் போது நம்ம ஹீரோயினுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். அவரோட தம்பி வந்து நீ இப்படி பண்ணுறது சரியே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்பாரு. நான் என்னடா பண்ணேன், இதெல்லாம் உனக்கு முன்னாடியே தெரியுமா, நீயும் கூட்டா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இல்லை இல்லை எனக்கு அவன் ப்ரப்போஸ் பண்ண போறான்னு எனக்கு தெரியாது, ஆனாலும் என்னோட ஒப்பீனியன் என்னன்னா அவன் எந்த விதத்தில் குறைஞ்சு போயிட்டான், 3 வருஷமா உனக்காக உன் கூடவே இருக்கான், அவன் சொந்த ஃபேமிலி, ஊரு, அவனுக்கு பிடிச்ச ஃபுட்பாலையே உனக்காக விட்டான்ல. எனக்கு புரியுதுடா தம்பி, ஆனா என்னக்கா உன் பிரச்சனை, 3 வருஷம் ஆயிடுச்சு, இப்பயும் அந்த என்ட்ரி உன்னை தேடி வருவான்னு நீ நினைக்கிறியா? தயவு செஞ்சு மூவ் ஆன் பண்ணிட்டு உன்னோட வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு போக்கா, அதுதான் உனக்கும் சரி ஸ்ரீஷானுக்கும் சரி, அப்புறம் உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுவாரு. அப்போ நம்மளோட ஹீரோயினி பழசெல்லாம் நினச்சி பார்ப்பாங்க. நம்மளோட ஹீரோயினி கடைசி தருணத்தில் இருந்தப்போ நின்ன ஆள் நம்மளோட சிஷ்யான் தான். ஹீரோயினிக்காக சொந்த ஊரை விட்டு பிடிச்ச ஃபுட்பாலுமே விட்டு இந்த ஊரில் வந்து ஸ்டே பண்ணுவாங்க. எல்லாம் ஓகே தான், ஆனால் உன்னோட ஃபுட்பால் டீமுக்கு என்ன பண்ணுவ? இந்த ஊரில் ஒரு ட்ரைனிங் டீம் அமையாதான் என்ன? இந்த மலையெல்லாம் கடந்து போகிறது எனக்கு ஒரு சர்வ சாதாரணம். <laughs> இவங்க வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கார்டனில் நிறைய செடிகளை வச்சுருப்பாங்க. அது ஒவ்வொரு விஷயமா நம்ம ஹீரோயின் யோசிச்சு பார்த்து, ஆமால எல்லா தருணத்துலேயும் அவன் என் கூட சப்போர்ட்டிவாக தான் நின்று இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் குட்டி பசங்கள்லாம், மாஸ்டர் உங்கள் ஆள் வரலையா, இந்த பர்த்டேக்கும் வரலையா, ஏன் வரல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருப்பாங்க. அவள் வரமாட்டா, நீங்கள் வீட்டுக்கு போங்கடா அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருக்கும் போதே, சிஷ்யான் நீ வந்துட்டியா? நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டல, சாரி, ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இல்லை இல்லை பரவாயில்ல, அந்த அளவுக்கு ஒன்றும் லேட்டு கிடையாது. இல்லை இல்லை, நான் சொல்ல வரதே உனக்கு புரியலன்னு நினைக்கிறேன். நீ எனக்காக ரொம்ப வெயிட் பண்ணிட்டு போதும்னு நினைக்கிறேன். உனக்கு புரியுதில்ல நான் என்ன சொல்ல வரேன்னு? அப்போனா நீ என்ன முடிவு பண்ணியிருக்க? இன்னும் காற்றுல ஆடுற பட்டம் மாதிரி தான் இருக்கேன். இருந்தாலும் நான் மூவ் ஆன் பண்ண நினைக்கிறேன். எனக்கு இன்னும் ஒரு மாதம் டைம் கொடுக்குறியா? நான் நல்லா யோசிக்கிறேன். நான் கொடுக்க தயாராக தான் இருக்கேன். முடிவு நல்லதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும் போதே அந்த குட்டி பசங்க பட்டாசெல்லாம் வெடிச்சு விடுவாங்க. அதை பார்த்த உடனே உன்னோட பர்த்டே செலிப்ரேஷனுக்காக ரெடி பண்ணதா அப்படின்னு சொல்லி இவர் சொல்வார். அதுக்கப்புறம் என்ன, ரெண்டு பேருமே அந்த வான வேடிக்கையை ரசித்து பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ ஷீஷியானுக்கு ஹீரோயினை கையை பிடிக்கணும்னு ஆசை. அவர் டச் பண்ணோடனே ஹீரோயினையும் சரி ஓகே அப்படின்னு சொல்லி அக்செப்ட் பண்ணிப்பாங்க. அவங்க மூவ் ஆன் பண்ண ரெடி ஆகிடுவாங்க. அடுத்து என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். அவங்க காட்டிலேருந்து வீட்டுக்கு போயிட்டு இருக்க சமயத்தில் ஒரு நிமிஷம் இரு, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி ஒரு பொந்துக்கிட்ட வந்து ஹீரோ தனக்கு ஆசாசியாக கொடுத்த ஹேர்பின் எடுத்து பார்ப்பாங்க. இதுக்கப்புறம் இது என்கிட்ட இருக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொந்துக்குள்ளே வச்சுட்டு நான் கடைசியாக உனக்கு ஒரு பாய் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செகண்ட் மாஸ்டர் கிட்ட போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இத்தனை வருஷமாக பாதுகாப்பாக வச்சுருந்த இந்த ஹேர்பின்னை வச்சுட்டு வரையே, இது உன் பொக்கிஷம் இல்லையா அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, இல்லை பரவாயில்ல, இதுக்கப்புறம் இந்த பொக்கிஷம் என்கிட்ட இருக்கிறதுல எந்த அர்த்தமும் கிடையாது. ஏன்னா நான் நீயும் ஒன்று ஸ்டார்ட் பண்ண போகிறேன், ஸோ போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. மறுநாள் நம்ம ஹீரோ தங்கி இருக்கிற அதே ஹோட்டலுக்கு இவர் ஒரு ஃபுட்டை கேட்டு வந்திருப்பாரு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன், ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லி அந்த கடைக்காரரும் அந்த ஃபுட் பாக்ஸை கொடுக்க நம்ம ஹீரோவையும் இவர் மீட் பண்ணுவார். அண்ணா நீங்களா? நீ இங்கே என்னடா பண்ணிகிட்ருக்க? நான் இந்த ஊரில் தானே இருந்துகிட்ருக்கேன், நீங்கள்? இவர் என்னோட பழைய ஃப்ரெண்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கடைக்காரர் சொல்லிட்டு போயிடுவார். அப்போ நீ 3 வருஷமாக வீட்டிலேருந்து கிளம்பி நீ இந்த கிராமத்தில் தான் வாழ்ந்துட்டுருக்கியா? அப்படின்னா சொல்லுங்கண்ணா, ஏதாவது பிரச்சனையா? 3 வருஷமாக எக்ஸியோவானை தேடிட்டுருக்கேன். நான் போகாத கிராமங்கள் இல்லை. நான் கடைசியாக இப்போ இந்த ஊருக்கு வந்திருக்கேன். நீ இங்கே இருக்கிறதுனால நீ எப்பயாச்சும் அவளை பார்த்துருக்கியான்னு சொல்லி கேட்கும்போது இவன் என்னமோ அவளை தான் தேடி வந்துட்டுருக்கான் போல, நமக்கு தான் பிரச்சனை அப்படின்னு அவர் யோசிச்சுட்ருப்பாரு. என்னடா ஒரு தடவை கூட நீ அவளை பார்க்கலையான்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைண்ணா நான் அவங்கள பார்க்கல. நீயும் பார்க்கலையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரிங்கண்ணா நான் கிளம்புறேன், எனக்கு ரொம்ப அர்ஜென்ட்டு அப்படின்னு சொல்லி அவர் கிளம்புவார். என்னடா அவசரம், கொஞ்ச நேரம் உட்காரலாமே. இல்லைண்ணா நான் அவசரமாக போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸை கூட எடுக்காம அங்கேருந்து போயிடுவார். ஒரு பக்கம் தெருவில் ஒரு குழந்தை, இல்லை நான் போய் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். உண்மையை சொல்லு, இந்த ஹேர்பின் உனக்கு எங்கே கிடச்சிது, யார்கிட்ட அந்த திருடுன? நான் திருடெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளோட ஹீரோ அதை பார்த்துட்டு உனக்கு எங்கே கிடச்சிதுன்னு கேட்பாரு. ஓ, மலை பக்கத்தில் ஒரு பொந்தில் கிடச்சிது. நீ இந்த ஹேர்பின்னோட ஓனர் பார்த்தியா அப்படின்னு சொல்லி அவர் கேட்க, அது ஒரு அக்கா, அவங்க கூட இங்கே தான் கடை வச்சிருக்காங்கன்னு அந்த குழந்தை சொல்லிடும். சரின்னு சொல்லிட்டு தன்னோட ஹேர்பினுக்கே மறுபடியும் காசு கொடுத்து ஹீரோ அதை வாங்கிப்பார். செகண்ட் மாஸ்டருக்கு பயம் வந்துடும், இவன் இந்த ஊருக்கு வந்துட்டானா அவளை பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடையை பார்க்க வருவார். ஆனால் அந்த இடத்துல நம்ம ஹீரோயின்ட்டு வம்பு பண்ணவங்க கடையை உடச்சி போட்டு போயிருப்பாங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இல்லை அவனுங்க உடச்சி போட்டானுங்க, பரவாயில்ல விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை அவனுங்களை ஒரு கை பார்க்காம விட மாட்டேன்.
பரவாயில்ல, இதெல்லாம் நமக்கு சகஜம். அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிடுவாங்க. ஹீரோ வந்து பார்க்கும்போது எம்டியாக இருக்கும். இந்த பக்கத்தில் ஒரு பொண்ணு ஜுவல் வித்துட்டு இருந்தாலுமே உங்களுக்கு தெரியுமா? இங்கே தான்ப்பா வித்துட்டு இருந்தா, இப்போ எங்கே போனான்னு தெரியல எனக்கு. இங்கேயா? அந்த பொண்ணு எப்போ திரும்ப வருவானாச்சும் தெரியுமா? அது எப்படிப்பா எனக்கு தெரியும்? அவங்க வரது போகிறதெல்லாம் அவங்க இஷ்டம். நான் முன்ன பின்னெல்லாம் பார்த்ததில்லப்பா. அப்படின்னா இப்போ நீ எங்கே போயிட்டுருக்க அப்படின்னு சொல்லி ஹீரோ யோசிப்பார். ஒரு பக்கம் நம்மளோட செகண்ட் பிரதர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுருக்க வழியில் நம்ம ஹீரோயினி கிட்ட நம்ம வேணால் வேறு ஊருக்கு போயிடுவோமா, இங்கே இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்வார். ஏன் வேறு ஊருக்கு, அப்படி எங்கே போகணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்பாங்க. பக்கத்தில் இருக்க ஒரு ஊருக்கு போகலாம், அங்கே தான் என்னோட டீமும் இருக்குது, அங்கே போய் ஒரு பிஸ்னஸை தொடங்கலாம், என்ன சொல்கிற? சரி போகலாம் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி சொல்கிறாங்க. நான் சொன்னதுக்காக தானே நீ ஒத்துக்கிற அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது, ஆனாலும் நம்ம புது தொடக்கத்தை உருவாக்கும் போது புது ஃப்யூச்சர் கிடைக்கலாம்ல, அங்கே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், சரி போய் பேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு பக்கம் கிளம்பியிருப்பாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க மாஸ்டர், அவங்க இந்த ஊரில் தான் இருந்தாங்கன்னா நான் ஆள் விட்டு அனுப்பிச்சிருக்கேன், நியூஸ் கிடச்சிரும். ஏய் என் தம்பி இந்த ஊரில் தான் இருக்கான், அவனே இது வரைக்கும் பார்த்தது இல்லையா? ஒருவேளை அவங்க வேற ஊரில் இருந்து இங்கே அப்பப்போ பிஸ்னஸ் செய்ய வந்திருக்கலாம், அதனால அவர் பார்த்து இல்லாமல் இருக்கலாம். இதெல்லாம் மேட்ரா, பக்கத்து தெருவில் லேண்டன் ஷோ நடக்குதா, வாங்களேன் போய் பார்க்கலாம், சூப்பராக இருக்குமா, என்ன சொல்கிறீங்க? அதே திருவிழாக்கு தான் செகண்ட் மாஸ்டர் ஹீரோயினை கூப்பிட்டு வந்திருப்பாரு. ஊரை விட்டு போகிறதுக்கு முன்னாடி சின்ன பர்ச்சேஸும் இந்த திருவிழா பார்த்துட்டு போகலான்றது இவங்க எண்ணம். அது மட்டும் இல்லாமல் என் கூட நீ ஒத்துக்கிட்ட ஃபஸ்ட்டு டேட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஆமாம்ல, ஃபஸ்ட்டு டேட்டிங், சும்மா விளாண்ட, நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் இது நம்மளோட ஃபஸ்ட்டு டேட்டிங் தான், இது இவ்வளோ ஃபார்முலாவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்பாங்க. நாம தான் பக்கத்து ஊருக்கு போகிறோம்ல, அந்த மெங்கோள் நாடு ரொம்ப நல்லாயிருக்கும். சரி சரி, அதை அழகாக சொல்லி என்னோட சுவாரஸ்யத்தை இங்கேயே நீ குறைச்சிடாத, நானே நேரில் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், இதை பற்றி அப்புறம் பேசுவோம், வா போகலாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருக்கும்போது ஒரு கேக் விற்பாங்க. அந்த கேக் எங்களுக்கு பிடிச்சிருக்கும், நான் போய் அதை வாங்கிட்டு வரேன்னு சொல்லும் போது நான் கொஞ்சம் தூரம் நடந்து போகிறேன், நீ வாங்கிட்டு பின்னாடியே வா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி முன்னாடி போயிருவாங்க. ஹீரோவும் திருவிழாக்கு வந்திருப்பாரு. முகமூடி வாங்கிக்கிங்க சார். முகமூடியா? ஏன்? இது வெளிநாட்டு கல்ச்சர் சார், எல்லாரும் முகமூடி தான் போட்டிருக்காங்க, நீங்கள் வேணால் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னே சுற்றி பார்த்தா எல்லாரும் போட்டிருப்பாங்க. சரி நான் இது ஒன்று எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ ஒரு முகமுடிக்கு காசு கொடுத்துட்டு அந்த முகமுடியை போட்டுக்கிட்டு தெருவில் நடந்து வந்துட்டுருப்பாரு. ஆப்போசிட்டில் ஹீரோயினி வர ஹீரோவும் வந்துட்டுருப்பாரு. ஒரு வழியாக நம்மளோட ஹீரோ ஹீரோயினே பார்த்துட்டாரு. நம்மளோட ஹீரோயினி பார்த்தோன்னு எக்ஸியோ வான்னது நம்ம ஹீரோயினிக்கு லேச சவுண்டில் விழுந்துரும். அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி.